This video is sponsor is by Moto e shopping. இந்த வெப்சைட் வந்து ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். இதில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருக்குது. தேவையான நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே இருக்குது. சமைக்கிறதுக்கு ஷாம்பு, சமைக்கிறதுக்குள்ள பொருள், ஷாம்பு, பாண்டில், அப்புறம் கோல்டு வின்னர், ஹனி அப்படின்னு நிறைய எல்லாமே இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள், க்ளீன் பண்ணுற பொருட்கள், பூஜை சாமான்கள் எல்லாமே இருக்குது. ஷாம்பு, சோப்பு, ஷாம்பு. இதில் welcome கிட்ஸ்னு வேறு ஒன்று கொடுக்குறாங்க. இப்போது இப்போ இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ப்ராடக்ட் எங்களுக்கு கிடைக்கும்னு நம்புகிறோம். மதுரை மீனாட்சி அம்மன் டெம்பிள் பற்றி தான் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல வந்திருக்கேன். மதுரை மீனாட்சி அம்மன் டெம்பிள் வந்து வளாகம் வந்து கிபி நாலாம் நூற்றாண்டில் வந்து உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதோட கட்டிட கலை வந்து பதினாலு டு கிபி பதினாலு டு பதினாறு நூற்றாண்டுகளில் உள்ளதாக கருதப்படுகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் வந்து பாண்டிய மன்னனின் மகளாக மகள் வந்து மீனாட்சி அம்மன். அவரை மீனாட்சி அம்மன் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் சுந்தரேஸ்வரர் வடிவில் சிவன் வந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து சிவன் மீனாட்சி அம்மன் வந்து பார்வதி பார்வதி பிரதிபலிப்பாக இருக்கிறார். மீனாட்சி அம்மன் அண்ட் சு சுந்தரம் சுந்தரேச பெருமாள் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் வந்திருந்தார். அதனால அவங்களோட சந்நிதி கோயிலாக க கருதப்படுகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் டெம்பிள் இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் நுழைவாயில பெரிய கோபுரம் உள்ளது. மிகப்பெரிய உயரமான கோ கோபுரமும் பெரிய விரிந்த மிகப்பெரிய வ மிகப்பெரிய வளாகமும் பிறகு நுழைவாயில பெரிய கோபுரமும் உள்ளது. கோபுரத்தில் அழகிய வர்ண பூசப்பட்டுள்ளது. மேலும் மேலும் வர்ணம் பூசப்பட்டுள்ளது. அதில் வான் மனிதர் வான் மனிதர்கள், விலங்குகள் மற்றும் நிறைய நிறைய உருவங்கள் பதிக்கப்பட்டுள்ளன. மிகவும் அழகான உயரமான கோபுரம். அப்புறம் உள்ளே போனால் கொஞ்சம் கொஞ்சம் உள்ள சுந்தரேஸ்வரர் அண்ட் மீனாட்சி அம்மன் பெரிய சந்நிதி உள்ளது.
கோவில் வளாகத்திற்குள் மிகப்பெரிய அப்படியா இதை வச்சு எப்படி கோவில் வளாகத்திற்குள் மிகப்பெரிய ஆயிரங்கால் மண்டபம் உள்ளது. அதற்கப்புறம் உள்ளே போனோம்னா நம்மளுக்கு சுற்றி தெய்வீக உருவங்களும் அப்புறம் இசை கலைஞர்கள் அப்புறம் சொ இசை கலைஞர்கள் அப்புறம் இன்னும் நிறைய உருவங்கள் வந்து தொள்ளாயிரத்தி அம் எண்பத்தஞ்சு நெடுவரிசைகளில் அமைந்துள்ளது. அதுக்கப்புறம் உள்ளே போனோம்னா நமக்கு ஒரு பொற்தாமரை குளம் வந்து தங்க தாமரை குளம் ஒன்று உள்ளது. அதுக்கப்புறம் எல்லாரும் நீராடி மகிழ்வதற்கு ஒரு பெரிய பெரிய குளமும் அங்கு அமைந்துள்ளது. இதற்கப்புறம் தம் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு வாசல் ஒரு சன்னதியும் உள்ளது. இதுதான் கோயிலோட அமைப்பு. இது ஒரு உயிருள்ள கோயிலாக கருதப்படுகிறது. அங்கு சுந்தரேசர் மற்றும் மீனாட்சி அம்மனின் தங்க உருவங்கள் வாரம் வாரம் வந்து ஊஞ்சலில் அமர்த்தப்பட்டு பாட்டு பாடல்கள் வந்து பாடப்படுகின்றன. அப்புறம் வந்து அவரோட பொத்து படுகின்றன. விழா இங்கு கொண்டாடப்படுகின்றது. அவர்களின் உருவங்களை வைத்து பொத்தாமரை குளத்தில் வைத்து ஆண்டுதோறும் இந்த திருவிழா கொண்டாடப்படுகின்றது. மேலும் மீனாட்சி அம்மனின் திருமண விழா வந்து ஏப்ரல் மாதம் ஏப்ரல் டு மே மாதம் பன்னிரெண்டு நாட்கள் மிகவும் பிரசித்தியாக கொண்டாடப்படுகின்றது. ஏடா கோயில் வந்து ஐ காலையில் ஐந்து மணிக்கு திறந்து பன்னிரெண்டு முப்பது மணிக்கு அடைக்கப்படும். அப்புறம் நாலு மணிக்கு மேலே திறந்து அதுக்கப்புறம் ஏழு மணி வரைக்கும் திறந்துருக்கும். தென்னிந்தியாவில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலும் மிகப்பெரிய கோவிலாக விளங்குகிறது. பழமையான கோவில்களில் இது ஒன்றாக உள்ளது. இது வந்து சக் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றாக இதுவும் ஒன்று உள்ளது. இது ஒரு ஆச்சரியமான விஷயம். நமக்கு தெரியாத விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் இப்போ பார்ப்போம். சக்தி பீடங்களில் இது ஒன்றாக கருதப்படுகிறது. த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சிவ ஆலயங்களில் இதுவும் ஒன்றாக கருதப்படுகிறது. அப்புறம் வந்து மட்டும்தான் மேலும் இந்த கோயிலில் மட்டும்தான் மீனாட்சி அம்மனை மத் முழுமையான த முதல் தெய்வமாக இங்கே வணங்கப்படுகிறது. மீனாட்சி அம்மனை வணங்கின பிறகுதான் சுந்தரேச கடவுள், அதாவது சிவ சுந்தரேச கடவுளுக்கு வந்து வழங்கப்படு வழங்கப்படுகிறது.
சிவ ஆலயங்களில் பெண் தெய்வமாக வணங்கப்படுவது இந்த இதில் ம இந்த கோயிலில் மட்டும்தான். இந்த வீ சேனலை இப்போ தான் முதல்ல பார்க்குறீங்கன்னா, இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.